என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக குறிப்பாக பெற்றோர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பிள்ளைகளின் மேன்மை பிதாக்களே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், பிள்ளைகளுக்கு மேன்மை யார்? பிதாக்கள். அப்படி என்று சொன்னால் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு யாராய் காணப்படுகிறார்கள்? மேன்மையாய் காணப்படுகிறார்கள். சற்று நிதானித்து பாருங்கள். நம்முடைய பிள்ளைகள் நம்மை குறித்து மேன்மை பாராட்ட முடியுமா? அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே துர்குணங்கள் காணப்படும் என்று சொன்னால் உன் பிள்ளைகள் தங்கள் மனதில் உன்னை குறித்து என்ன நினைப்பார்கள் என்பதை நிதானித்துப்பார். எங்கள் அப்பா நல்லா குடிப்பார், குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடப்பார். எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாங்க. எங்கள் வீட்டில் சண்டைக்கு குறைவே இருக்காது. எங்கள் அப்பா இப்படிப்பட்ட படங்களை பார்ப்பார், எங்கள் அம்மா இப்படிப்பட்ட காரியங்களை பேசுவாங்க. இந்த நபரோடு கூட எங்கள் அம்மா ரகசியமாக பேசுவாங்க, எங்கள் அப்பா பேசுவாங்க. இப்படியெல்லாம் உங்கள் பிள்ளைகள் உங்களை குறித்து நினைத்து கொண்டிருப்பார் என்று சொன்னால் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் மேன்மையை கொண்டு வருகிறீர்களா அல்லது தலைகுனிவை கொண்டு வருகிறீர்களா என்பதை நிதானித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட மாதிரியை நீங்கள் காட்டுகிறீர்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். அந்த பிள்ளைகள் வளர்ந்து ஒரு சில சமயத்தில் ஏதோ ஒரு நல்ல காரியங்களை சாதிக்கும் பொழுது மற்றவர்கள் அவர்களிடத்தில் கேட்பார்கள், நீ எப்படி இதை செய்தாய் என்று சொல்லி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. பிள்ளைகளுக்கு இந்த இடத்திலே பிதாக்கள் யாராய் காணப்படுகிறார்கள்? மேன்மையாய் காணப்படுகிறார்கள். அதே வேளையில் பிள்ளைகள் ஏதோ ஒரு தவறான ஒரு காரியத்தை ஈடுபடும் பொழுது அப்பொழுதும் மற்றவர்கள் கேட்பார்கள், ஏன் இப்படி செய்த என்று கேட்கும் பொழுது, அல்லது அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதற்கு காரணம் பெற்றோர்கள் தான் என்று சொல்லி கண்டுபிடிக்கும் பொழுது பெற்றோர்கள் எவ்வளவு பெரிய ஒரு அபகீர்த்திக்கு நேராய் பிள்ளைகளை நடத்தியிருக்கிறார்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். அருமையான பிதாக்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட அடிச்சுவடுகளை வைத்துவிட்டு போகிறீர்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக வைத்த அடிச்சுவடுகளை சற்று கவனித்து பாருங்கள். அந்த அடிச்சுவடுகளில் நாம் நடந்து வரும்பொழுதே நம் பிதாவாகிய ஆண்டவர் நமக்கு எவ்வளவு மேன்மையானவராய் காணப்படுகிறார் பாருங்கள், எவ்வளவு மகிமையானவராய் காணப்படுகிறார் பாருங்கள்.
அவருடைய தெய்வீக சுபாவங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும் பொழுது அது அவருக்கு எவ்வளவு மகிமையை உண்டு பண்ணுகிறது பாருங்கள். இன்றைக்கு நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்டின அதே அடிச்சுவடுகளை பின்வைத்து போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அருமையான பெற்றோர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு கிறிஸ்து இயேசுவின் மாதிரியை உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்க ஆரம்பியுங்கள். அதுவே அவர்களுக்கு மேன்மையை உண்டு பண்ணும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.